சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது மாநகராட்சி தேர்தல்
புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனியவன் தென் சென்னை மாவட்ட செயலாளர் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்த அனைவரையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதோடு அவர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ அந்த தெய்வத்தை
தடுக்கப்பட்டு மறு தேர்தல் வைக்கப்பட்டது. எல்லாம் போகஸ் ஓட்டு. ஆக இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் முறைகேடோடு வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்காகத்தான்.
ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்க என்ன நிலைப்பாட்டோடு இருந்தோமோ, ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம்.
திருமணாலை வேண்டி வணங்கி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
பாஜக அதிமுகவோடு கூட்டணிக்கு வரமாட்டோம் தவெக மறுபடியும் சொல்லியிருக்காரு.
இல்ல, இதற்கு எங்களது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க.
நோட் பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படும், அதற்கு நாங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம், எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அமர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்துவோம்னு விஜய் பற்றிய கேள்விக்கு மரியாதைக்குரிய Amit Shah அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள்.
அம்மா பால் குடம் கொடுங்க, கொஞ்சம் பேர் கொடுங்கம்மா. அம்மா உங்க பேர் கொடுங்கம்மா. ஐயா யாரு தலைமையில வர்றீங்க? நோட்டு போடு நோட்டு.
அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும். திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால ஏதோ மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது என்பதுதான் கொடுத்திருப்பாங்க. அதனால எங்க கட்சி முடிவு பண்ண, தலைவர் முடிவு பண்ணுவாங்க, போறதா இல்லையான்னு. ஆனா எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜனும் கரேத்தா தியாகராஜன் எங்கள் தலைவரின் வார்த்தையை சொல்லிட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது கிளீனிங் the system. நீங்க உங்களுக்கு எதையும் கிளீன் பண்ணாலே பிடிக்காது, அதான் உங்களோட பிரச்சனை.